சார் வணக்கம், வாழ்த்துகள்.
வணக்கம்.
உங்கள் வாழ்விலே சில உன்னதங்கள் மறுபதிப்பு ரொம்ப நாள் கழிச்சு, ஒரு கிட்டத்தட்ட இருபது வருஷம் இருக்குமா?
ஆமாம், பன்னெண்டு பன்னெண்டு ஆமாம், பன்னெண்டு.
இருபது வருஷம் கழி இல்லை பதினாலு பத்து பன்னெண்டு வருஷம் கழிச்சு வருது.
வணக்கம் சார்.
வாழ்விலே சில உன்னதங்கள் பதினஞ்சு ஆண்டுக்கு பிறகு இப்போ மறுபதிப்பு வந்திருக்கு.
ஆமாம், வந்திருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, வாழ்த்துகள்.
நன்றி சார், நன்றி.
எனக்கு அதை இப்போ மறுபதிப்பு வந்திருக்கிற சமயத்தில் இதனுடைய முதல் பதிப்பை படித்த ஞாபகங்கள் எனக்கு வருது. அதில் சென்னையில் இருந்த பழைய புத்தக கடைகளை பற்றிய விவரங்கள், மூர் மார்க்கெட்டில் இருந்த புத்தக கடைகள், திருவல்லிக்கேணியில் இருந்த கடைகள், மயிலாப்பூர் அந்த லஸ்ஸுக்கு பக்கத்தில் இருந்த கடைகள், ஏராளமான அந்த பழைய புத்தக கடைகளை பற்றி நீங்கள் எழுதியிருக்கிற ஒரு குறிப்பு வந்து வரலாறு சார்ந்ததாகவும் மனிதர்கள் சார்ந்ததாகவும் மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய புத்தக ஈடுபாடு சார்ந்ததாகவும் எனக்கு ரொம்ப அது பிடிச்சிருந்தது. அந்த வந்த சமயத்துலேயே எனக்கு இருந்தது. இன்னும் கூட எனக்கு அது பசுமையாக என்னுடைய மனசில் ஞாபகமாக இருக்குது. இப்போ மறுபதிப்பாக வந்திருக்கிற சமயத்தில் அந்த புத்தகத்தை வந்து திரும்ப மறுபடியும் நான் படிக்கணும்னு விரும்புகிறேன். அதில் இப்போ வந்து தற்செயலாக ஒரு ஒரு அந்த ஒரு புத்தக கடை வச்சுருந்த ஒரு பெரியவர் இறந்து போய் அவங்க மனைவி அதே கடையை நடத்தி நடத்துகிறாங்க இல்லையா?
ஆமாம்
அவங்க உங்களை தொடர்பு கொண்டு பேசுனாங்கல்ல, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
ஆமாம். அதாவது இவங்களை பற்றி நான் அதிகமாக வாழ்வின் சில உன்னதங்களில் நான் எழுதலை. இது பிற்காலத்தில், அதாவது சில கடைகள்லாம் மறைந்து போன பிறகு, மூர் மார்க்கெட் எரிந்து போன பிறகு, நான் வேறு கடைகள்லாம் கொஞ்சம் என்னுடைய தொடர்பை வச்சுக்கும் போது அப்போ அறிமுகமானது. அப்போது அண்ணா சாலை என்று சொல்லக்கூடிய மவுண்ட் ரோடில் Air India Indian Airlines booking office ஒன்று இருக்குது. அதாவது post master general office, P M G's office பக்கத்தில் ஒரு சின்ன கடை, சிவா செகண்ட் ஹேண்டுன்னுட்டு. அவங்க முதல்ல வந்து நடைபாதையில் தான் வச்சுருந்தாங்க மவுண்ட் ரோடில். அப்புறம் அதை வந்து போலீஸ் எல்லாம் தடையிட்டு இங்கெல்லாம் நடைபாதையில் எதுவும் வியாபாரம் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன உடனே அவங்க ஒரு கடையை பிடிச்சி வச்சாங்க. சிவா எனக்கு பழக்கமானார். ஒரு சமயம் அவர்கிட்ட ஆங்கில புத்தகங்கள் தான் இருக்கும், தமிழ் இருக்காது. ஏன்னா கொஞ்சம் விலை அதிகமாகவே வச்சு விற்கக்கூடிய புத்தகங்களாக இருக்கும். முக்கியமாக லைஃப் பத்திரிகையினுடைய பவுண்ட் வால்யூம்ஸ், தொகுப்புகள்.
ஆனுவல் மேகசின், ஆனுவல் தொகுப்பு.
ஆமாம், அதிலிருந்து ஒரு பக்கம் கூட எடுக்காம ஒவ்வொரு பத்திரிகையும் அப்படி இப்படியே வச்சு பத்து பத்திரிகைகள் சேர்ந்தது ஒரு பவுண்டு வால்யூம். ஒரு கையில் தூக்க முடியாது, அவ்வளவு வெயிட்டாக இருக்கும். ஒவ்வொரு புத்த ஒரு வால்யூமும் அவர் ஆயிரம் ரூபா சொன்னார்.
அதில் பாதிக்கு மேலே என்கிட்ட இருந்ததால் எனக்கு அதில் விருப்பம் இல்லை.
அதில் ஃபோட்டோவெல்லாம் நல்லா இருக்கும்ல?
ஆனால் ரொம்ப அற்புதமாக இருக்கும், ரொம்ப அற்புதமாக இருக்கும். சரி, இதுக்காக நான் என்ன செஞ்சேன்னா, என்னுடைய நண்பர் ஒருத்தர் அதையெல்லாம் சேர்த்திக்கிட்டு இருக்காரு. அவர் என் மாதிரி ஒரு புகைப்பட கலைஞர். என் கூடவே நிறையா ஒரு கோட்டைக்கு கோயிலுக்கெல்லாம் வந்தவர், வந்துக்கிட்டும் இருந்தார். நான் எப்போ சென்னை போனாலும் அவர் ஆதம்பாக்கத்தில் போய் பார்ப்பேன். அவர் ஒரு சின்ன ஃபேஷன் ஷாப் வச்சுருக்கார். நான் போய் சொன்னேன், ஹரி, லைஃப் கலெக்ஷன் வந்திருக்கு, கிடைக்கவே கிடைக்காது, பத்து பத்து வால்யூம் ஒன்று போட்டு வச்சிருக்காரு, பத்து வால்யூம் இருக்குன்னு. என்ன நைனா வேலைன்னாரு. ஆயிரம் ரூபா சொல்கிறாரு. பத்து பத்து பத்திரிகைகள் இன்னைக்கு இருக்கிற ரேட்டில் பத்திரிகை நின்று போச்சு, அமெரிக்காலேயே இல்லை. குறைச்சி கேளுங்க நைனான்னாரு. சார் நீங்களும் வாங்கக்கூடாதுன்னு. சார் அவரும் வந்துட்டார். அவர் பணம் எடுத்துக்கிட்டு வந்துட்டார். ஒரு ஆறாயிரம் ரூபா கையில் எடுத்துகிட்டு வந்தார். நான் சொன்னேன், சிவா வாங்குறோம், சும்மா அங்கே வேலை கேட்க வரல, வாங்குறோம், ஐநூறுரூவா மேலே கொடுக்குறியா ஒரு வால்யூம் கேட்டேன். என்ன சார் பாதிக்கு கேட்குறீங்க, நிறையா ஹிந்துஸ்தான் அட்வர்டைஸ்மெண்ட்லேருந்து வந்து ஒரு ஆர்டிஸ்ட்டு எனக்கு மூணு கேட்குறாரு. நான் சொன்ன ஒருத்தர் பார்த்துட்டு போயிருக்காரப்பா, அவர் வந்து அவர் வேண்டான்னு சொன்னாருன்னாக்கா உனக்கு கொடுக்குறேன், நீ சாயங்காலம் வான்னு சொல்லியிருக்கிறேன்னாரு. உண்மைதான். நான் நான் பொய் சொல்லுவேன் நான்? எனக்கு ஐநூறு ரூபான்னாக்கா பத்து வால்யூமும் வாங்கிட்டு போயிட போகிறாருன்னு. அந்த ஆள் யோசனை பண்ணார். விட்டல் சார், உங்கள் பேச்சுக்கு நான் ரொம்ப மரியாதை கொடுக்குறேன், நீங்கள் ஒரு எழுத்தாளர் அப்படின்னு சொல்லிட்டு எழுத்துக்கங்கன்ட்டார். ஐநூறு ரூபாய் மேலே பத்து காப்பியும் ஹரி வாங்கிட்டு போனார். First world war, second world war, அப்புறம் உலகத்தில் நடந்த முக்கியமான புரட்சிகள், சீன புரட்சி, ரஷ்ய புரட்சி, இத்தாலிய மறுமலர்ச்சி காலத்து ஓவியங்கள், சிற்பங்கள், மைக்கேல் ஆஞ்சலோவுக்கு ஒரு தனி issue, photography special number one two three, அவன் என்னென்ன போட்டான், பைபிள் ஸ்பெஷல் டபுள் இஷ்யூ. இதெல்லாம் நீங்கள் ஒரே ஒரு இஷ்யூக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கறதாக்க கூட கிடைக்காது. அதெல்லாம் எங்கிட்ட இருக்குதானா? இது எல்லாம் எங்கிட்ட இருக்கு. நான் பிளாட்ஃபாரத்தில் ஒன்று ஒன்று ஐம்பது காசு மேலே வாங்கினேன். வாங்கி அதுக்கு ஒரு பைண்டர் நான் வச்சுருந்தேன், நியூ செஞ்சுரி புக் ஹவுஸில் கோபால்னு. அவரை பற்றி வாழ்வில் சில உன்னதங்களில் ஒரு அத்தியாயமே நான் எழுதியிருக்கிறேன், எனது பைண்டர் அப்படின்னுட்டு. அற்புதமான ஒரு மனிதர். இதெல்லாம் அவர் தான் எனக்கு பைண்டிங் பண்ணி கொடுத்தாரு. அது இவருக்கு அது நல்லா யாரோ பைண்ட் பண்ணியே கொடுத்துட்டாங்க. ஹரி அவர் ஐநூறு ரூபாய் வந்து அவருக்கு ரொம்ப இது, அதை நான் வாங்கி கொடுத்தேன். சிவா அன்று முதல் எனக்கு நண்பர் ஆனார். நான் சிவா கிட்ட என்ன வாங்குவேன்னாக்கா, இந்த தாஜ் கோரமண்டல் தாஜ் ஹோட்டல்காரங்க ஒரு ஹோட்டல் பத்திரிகை போடுவாங்க.
ஆ ஆமாம், பார்த்துருக்கேன்.
ஆமாம், ஹோட்டல், அப்புறம் இந்தியன் ஏர்லைன்ஸ், ஏர் இந்தியா, இன்னும் உலகத்தில் இருக்கிற சிங்கப்பூர் ஏர்வேஸ், எல்லாருமே எல்லா ஏர்வேஸும் அவனுடைய ஹோம் மேகசின்னு சொல்லக்கூடிய பத்திரிகையை ஒன்று ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனுடைய புகைப்படங்களும் சரி, வண்ணங்களும் சரி, தயாரிப்பும் சரி, அளவும் சரி. அதை பயணிகளுக்கு ஃப்ரீயாக ஒன்று ஒன்று கொடுப்பான் பிளேனில். அதாவது இன்டர்நேஷ்னல் பயணி, சர்வதேச பயணிகளுக்கு மாத்திரம் கொடுப்பான். லோக்கலாக இந்தியன் ஏர்லைன்ஸே எல்லாருக்கும் கொடுப்பான். இங்கே நம்ம இங்கிருந்து டெல்லிக்கு போகும்போது கூட இப்போ அதெல்லாம் நின்று போச்சு, பத்திரிகை எதுவும் இல்லை, கொடுக்கறது இல்லை. இந்த பத்திரிகைகளை எல்லாமும் நான் கலெக்ட் பண்ணி ஒரு ஏழு எட்டு வால்யூம் வச்சுருக்கேன். ஷோலா ஷெராட்டான் நமஸ்தேன்னு ஒன்று போட்டான், நமஸ்கார் அப்படின்னு ஏர் இந்தியா போட்டான், ஸ்வாகத்துன்னுட்டு இந்தியன் ஏர்லைன்ஸ் போட்டான். எல்லாமே வணக்கம் தான், வாங்க வணக்கம் அப்படின்றது தான். அதில் தாஜ்ன்றவன் தாஜுக்கு போட்டான், இவனுக்கு போட்டியாக ஓவராய் போட்டான். இந்த மாதிரி பெரிய பெரிய ஹோட்டல்கள் எல்லாமும் போட்டாங்க. இந்த பத்திரிகைகள் தாஜ் வந்து ஒரு பத்திரிகை அவன் விலைக்கு தான் விற்பான், இவங்கெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்க, அவன் கொடுக்க மாட்டான். அதனுடைய விலை இரநூறு ரூபாயிலிருந்து அறுநூறு ரூபா வரைக்கும் போச்சு. விலை ஏற்றிக்கிட்டே போனான். இரநூறு ரூபாயாக இருக்கும்போது எனக்கு வந்து இருபது ரூபாய்க்கு சிவா வைத்தார். அறுநூறு ரூபாய்க்கா போகும்போது ஒரு புத்தகம் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு எனக்கு மாத்திரம்தான், இல்லைன்னா அது இரநூத்தம்பது ரூபாய்ன்னாரு. நான் அந்த மாதிரியும் நிறைய வாங்கினேன். இது என்ன அது அவ்வளவு சிறப்பானதுன்னு கேட்டாக்கா, நம்முடைய நாட்டில் உலகம் முழுக்கவே நம்முடைய எண்ணங்களை பின்னால் திரும்பி பார்த்துக்கிறது, அதில் மகிழ்கிறது, அதில் நாம் சோகத்தில் மூழ்கிறது, அதுக்கு என்ன நம்ம சொல்லுவோம், நாஸ்டால்ஜியான்றோம். அந்த நாஸ்டால்ஜியாவை உடனடியாக நமக்கு தெரிவிக்கும் பத்திரிகைகள் அந்த டாச். ஒரு இருநூறு வருஷத்துக்கு முன்னால் கிடைச்ச ஓவியங்கள், புகைப்படங்கள், சிற்பங்களை கொண்டு பிரிட்டிஷ் காலத்து ஆட்சி எப்படி இருந்தது அப்படின்றத நமக்கு தெரிவிக்கிறதுக்கு அவன் மூணு இஷ்யூ போடுறான். ராஜ் அப்படின்னுட்டு. இந்த ராஜ்ன்ற சொல்லே அவனுக்கும் சரி நமக்கும் சரி ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தக்கூடியது. விக்டோரியா மகாராணி காலத்தில் இருந்து எல்லாமே. இன்னைக்கு நாம் தெருக்களுக்கெல்லாம் சாலைகளுக்கெல்லாம் பேர் மாற்றிடலாம், நம்ம ஆட்களுடைய பேரை கொண்டு வந்துடலாம். அவன் கட்டின மியூசியத்தை கூட நாம் வே இடிச்சிட்டு கூட வேற கட்டிடலாம், நம்மளுடைய ஒரு ஒரு அவசர புத்தியில் ஏதாவது பண்ணிடலாம். ஆனால் அதெல்லாம் வரலாறு. ஒரு விக்டோரியா மியூசியம், விக்டோரியா மெமோரியல்னு கல்கட்டாவில் இருக்கிறத இன்னொன்று செய்ய முடியாது. தாஜ்மஹாலுக்கு எங்கிருந்து சலவைக்கல் கொண்டு வந்தாங்களோ அதே இடத்துல இருந்து அதே மலையிலிருந்து கொண்டு வந்து கர்சன் கட்டினது அது.
பிரிட்டிஷ் தாஜ்மஹால்னு தான் பேர். அது இன்னைக்கு அவனுடைய இந்தியாவில் கால் வச்சதுல இருந்து, அவன் நிலையானதுல இருந்து, அவன் போகிற வரைக்கும் இருந்த வரலாறு பூரா அதில் இருக்கு. நான் மிகவும் கொண்டாடி கொண்டே இருக்கும் தாமஸ் டேனியல் வில்லியம் டேனியனுடைய இந்திய ஓவியங்கள் முழுக்கவும் ஒரு பெரிய கேலரி அதில் இருக்குது. டேனியல் கேலரின்னு இருக்குது. ராபர்ட் கிளைவ்ன்றவன் இந்த பிரிட்டிஷ் ராஜ்யம், பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் இந்தியாவில் கால் ஊன்றுவதற்கு முக்கியமான ஆள். அவன்தான் சரித்திரத்தையும் மாற்றினான். அவனுக்கு அவன் இருந்தது எங்க? சென்னையில். அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டதே சென்னையில் தான். கோட்டைக்குள்ளே இருக்கிற சென்ட் மேரிஸ் தேவாலயத்தில் கல்யாணம் பண்ணியிருக்கான். அந்த கையெழுத்து அவனும் அவன் மணமகளும் போட்ட கையெழுத்தோடு அந்த ரெஜிஸ்டர் கூட அங்கே இருக்குது. பார்க்கலாம், போனால் காட்டுறாங்க. ஆனால் அப்படிப்பட்ட ராபர்ட் கிளைவுக்கு ஒரு சிலை கூட கிடையாது. ஒரே ஒரு ஓவியம் தான் அந்த மியூசியத்தில் இருக்குது. அவனுக்கு சிலை எங்கே இருக்குன்னாக்கா விக்டோரியா மெமோரியலில் இருக்குது, கல்கட்டாவில். அது சிலைகள் இருக்கக்கூடிய ஒரு இதுக்குள்ளே போகும்போதே அவன் பீரங்கி ஒன்று வச்சு அது மேலே அவன் நிற்கிறான். பீரங்கி மேலே அப்படி அவன் நின்றுக்கிட்டு இருக்கிறான். ஒரு சலவைக்கல்லில், வெள்ளை சலவைக்கல்லில் அழகான சிலை, அது லண்டனில் பண்ணி இங்கே கொண்டு வந்து வச்சுருக்காங்க. இவ்வளவு இந்த பண்ணி இதுக்காக பல லட்சக்கணக்கான அன்றைய மதிப்புக்கு மதிப்புள்ள ஓவியங்களையும் சிற்பங்களையும் இதர பொருள்களையும் உலகத்தில் இருந்து பல பேர்கிட்ட அவன் கேட்டு கர்சன் என்ன பண்ணான், அந்த மியூசியத்தில் கொண்டு வந்து வச்சான். ஆனால் வச்சவன் அந்த மியூசியத்தை திறக்கிற சமயத்தில், அந்த திறப்பு விழாவுக்கு அந்த நாளைக்குன்னு இருக்கிற நேரத்தில் அவன் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வந்தது. இவ்வளவு செலவு பண்ணி ஒரு மியூசியம் ஆடா வைப்ப, ஒரு நாலு காலேஜை கட்டியிருக்கலாமா? இன்னைக்கு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்க, என்ன மாதிரி கேள்வி வந்திருக்கு. இவ்வளவு ஏன்டா செலவு பண்ணுறீங்க, இதை போய் ஒரு கோயில் கட்டுறீங்க, இதுக்கு ஒரு நாலு காலேஜ் கட்டியிருக்கலாமே அப்படின்ற அர்த்தம் அங்கே வருது. இதை போய் ஏன்டா கட்டின, நாலு காலேஜ் கட்டியிருக்கலாமே, ஒரு நாலாயிரம் பேருக்கு படிப்பு கிடைச்சிருக்குமேட்டு இவனை என்ன பண்ணுறாங்க, இமீடியட்டாக உடனடியாக இவனுடைய வேலையிலிருந்து இவனை எடுத்து லண்டனுக்கு கூப்பிட்டுட்டாங்க. அங்கே வந்து அவன் மேலே குற்றம் பதிவு செய்யப்பட்டு விசாரணைகள் இருக்கிறான். எவனோ ஒருத்தன் இங்கே வர்றான், அவன் அந்த அந்த பதவியில் உட்கார வைக்கிறாங்க. அவனுக்கு ஆனா அவன்னா தெரியாது மியூசியத்தை பற்றி, ஆனால் அவன் தான் திறக்கிறான் அதை. இதுதான் ஒரு விடம்பனம், வாழ்க்கையின் விடம்பனம்ன்றது இதுதான் ஐரணி. வாழ்நாள் பூரா கஷ்டப்பட்டு ஒரு மியூசியத்தை கட்டி ஓப்பன் பண்ற ஒரு வாய்ப்பை அவனுக்கு அளிக்கவில்லை.
இந்த மாதிரி பல விஷயங்கள் அடங்கிய அந்த தாஜ் என்ற பத்திரிகையை சிவா கிட்ட நான் நிறைய வாங்கிக்கிட்டு இருந்தேன். சரி, நான் இங்கிருந்து பெங்களூருக்கு வந்துட்டேன். நான் இங்கிருந்து எதுக்காவது அங்கே போனேன்னாக்கா பார்ப்பேன், இருந்தால் வாங்குவேன். அப்புறம் சிவா அங்கிருந்து அந்த கீதா ஹோட்டல்னு ஒன்று இருக்குது அந்த சதுக்கத்தில், அந்த இடத்துக்கு போயிடுச்சது.
ஆமாம், ஆ.
நான் அதுக்கப்புறம் அங்கே போகலை. ஒரு தடவை போனேன். அதுக்கப்புறம் நான் சென்னை பக்கம் போகிறதுக்கு ஒரு பெரிய நீண்ட இடைவெளி ஒன்று ஏற்பட்டு போச்சு. இந்த சமயத்தில் என்னை தமிழ் ஹிந்துவில் ஒரு ஒரு இது ஒரு இன்டர்வியூ, ஒரு நேர்காணல் நடந்தது. நேர்காணல் பண்ணவர் இந்த பழைய புத்தகங்களை பற்றியெல்லாம் கேட்டார். நான் அதை சொன்னேன், இந்த மாதிரி சில விஷயங்கள் நான் வந்து அந்த இதில் எழுதலை, வாழ்வின் சில உன்னதங்களில் நான் எழுத எழுதாமல் விட்டது எதுனாக்கா இந்த ஹோம் மேகசின்ஸ், இந்த ஹோட்டல்கள் நடத்தக்கூடிய விலை உயர்ந்த இதழ்கள், இந்த ட்ராவல் மேகசின்ஸ், இதை பற்றி இதை நான் பற்றி நான் சொல்கிறேன் அப்படின்ட்டு இந்த தாஜ் பத்திரிகையை பற்றி நான் சொன்னேன். இதெல்லாம் நான் வந்து சிவா அப்படின்ற ஒரு பழைய புத்தக கடை அவர்கிட்ட தான் நான் வாங்கினேன். அது வந்து கீதா பக்கத்தில் இருக்குதுன்னு சொல்லிட்டேன். இதை யாரோ படிச்சுட்டு அவங்களுக்கு சொல்லியிருக்காங்க. எனக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வருகிறது. பேரு கீறு எதுவும் இல்லை. நான் ஹலோன்னு சொன்ன உடனே ஒரு பெண் குரல், ஐயா நான் சிவாவுடைய மனைவி பேசுகிறேன், உங்கள் நண்பர். ஆமாம், பழைய புஸ்தக கடைக்காரர் அப்படின்னு ஒரே மகிழ்ச்சி எனக்கு. நான் எதிர்பார்க்காத ஒரு அழைப்பது. சிவா அவர் இல்லை, காலம் ஆயிட்டாரு, நான் அவருடைய மனைவி பேசுகிறேன். அடுத்தது என்னுடைய மகிழ்ச்சி பூரா போயிடுச்சு. நான் ஏதோ ஒரு பெரிய இழப்பு. நான் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தேன். சொல்லுங்க அப்படின்னேன். நீங்கள் ஒரு கட்டுரை எழுதியிருக்கீங்க தமிழ் ஹிந்துவில், நான் அதை படித்து பார்த்தேன். எங்களை பற்றி நீங்கள் கொஞ்சம் எழுதியிருக்கீங்க. நீங்கள் அதை இதை பார்த்துட்டு நிறைய சில ஓவிய இந்த கமர்ஷியல் ஆர்ட் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறவங்க எல்லாம் எங்ககிட்ட வந்தாங்க. இந்த மாதிரி நாங்கள் ஒரு கட்டுரையில் பார்த்தோம், இந்த மாதிரியெல்லாம் நாங்களும் அந்த மாதிரியெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம், எங்களுக்கும் கொடுங்க, இருக்குதா இருக்குதா நாங்கள் நிறையா வாங்கிக்கிட்டு போனாங்க. உங்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றி செலுத்தணும். நீங்கள் சென்னை வந்தீங்கன்னா இந்த நம்பரை சேவ் பண்ணிக்கங்க, ஃபோன் பண்ணிட்டு வாங்க, கொஞ்ச நேரம் பேசலான்னாங்க. எனக்கு ஒரு பக்கம் கண்ணீர், இன்னொரு பக்கம் அதே கண்ணீர் தொடர்ந்து வருது. சிவா போனதுக்கு ஒரு கண்ணீர், இந்த எதிர்பார்க்காத ஒரு அழைப்புக்கு ஒரு கண்ணீர். இது வந்து என்னுடைய பழைய புத்தகம் தேடும் இந்த ஆர்வம் மிக்க வாழ்க்கையில் இது ஒரு மறக்க முடியாத ஒரு நிகழ்வு.
இல்லை, இப்போ நீங்கள் அந்த சிவா கடையை பற்றி அந்த புத்தகத்தில் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அது சொல்லாத பல விவரங்கள் ரெண்டாவது முறை நீங்கள் அவங்கள்ட்ட அந்த அடுத்த கட்டுரையில் எழுதிட்டீங்க. இந்த மாதிரி அந்த புத்தகங்களில் சொல்லாமல் விடுபட்டு போன விஷயங்கள் ஏதாவது இருக்கா?
இது ஒன்று விடுபட்டு போனது.
ம்.
தமிழ் பத்திரிகைகளை பற்றி நான் அதிகமாக எழுதலைன்ற ஒரு குறைபாடு இருந்தது. நீங்கள் அதாவது யாரோ ஒருத்தர் சொன்னார், அவர் எழுதியிருக்காரு, ஆனால் தமிழ் பற்றி ஒன்றுமே அதிகமாக இல்லையே, ஏதோ ஒன்று ரெண்டு இருக்குது, அந்த இவர் ரெண்டு மூணு தான் விஷயந்தான் இருக்குது, அது ஒன்றும் இதாக இல்லை. அவர் என்ன தமிழ் புஸ்தகமே எதுவுமே வாங்க மாட்டாரா பழைய புத்தக கடையில் அப்படின்னு எழுதியிருந்தார். அது ஒரு நியாயமான ஒரு கேள்வியாக எனக்கு பட்டது. ஏன் விடுபட்டதுன்னு நானே என்னை கே கேட்டுக்கிட்டேன். ஏன் விடுபட்டதுன்னா, இதில் ஏற்பட்ட ஒரு மலர்ச்சியும் ஒரு பெரிய பிரமிப்பும் இந்த ஒரு பெரிய ஆச்சரியமும் எனக்கு அதெல்லாம் தாண்டி இதுக்கே போயிடுச்சு. நான் நிறையா வாங்கியிருக்கேன் தமிழில். தமிழ் மிக அரிதான புத்தகங்கள் நான் வாங்கியிருக்கேன். அதில் ஒரு புத்தகம் நான் எழுதியிருக்கேன், பஞ்சதந்திரம். பஞ்சதந்திரம் வந்து யார் போட்டாங்கன்னாக்கா, இந்த சிஎல்எஸ் பதிப்பகம்னு ஒன்று இருக்குது, கிறிஸ்டியன் லிட்ரரி சொசைட்டி.
சொசைட்டி.
அதனுடைய அந்த நிர்வ அந்த நிர்வாகி கூட என்னுடைய ஃப்ரெண்ட், அவர் கூட கதையெல்லாம் எழுதுவார். அவர் இறந்து போயிட்டார். நான் தொகுத்த இந்த நூற்றாண்டு சிறுகதைகளில் அவருடைய சிறுகதையை கூட நான் வாங்கி போட்டிருக்கேன். அவர் ஒன்று இருக்கணுன்றதுக்காக அவர் ரொம்ப மகிழ்ச்சியோடு கொடுத்தாரு. பெரியவர் அவர், ஒரு பிரான்சிஸும் என்னமோ ஒரு. அப்போது அந்த பஞ்சதந்திரம் ஏன் வாங்கினேன்னா, எனக்கு தேர்ட் ஃபார்ம், அதாவது எட்டாவது படிக்கும்போது எங்களுக்கு அது நாண்டி டைலர்.
ஓ ஓ
இதே பதிப்பு, சிஎல்எஸ் போட்ட இதே பதிப்பு, இதனுடைய அட்டையில் ஒரு விசித்திரமான ஒரு ஓவிய சித்தரிப்பு இருக்கும். என்னன்னா, அந்த காலத்தில் அல்லி அரசாணி மாலை, ஹரிச்சந்திரன், நல்ல தங்காள், ஆரவல்லி சூரவல்லி, ஆயிரம் தலை வாங்கிய அபூர்வ சிந்தாமணி எல்லாம் பெரிய எழுத்து அப்படின்ற ஒரு பதிப்பு. அப்பெல்லாம் கண்ணாடி போடுறதுன்றது கொஞ்சம் கஷ்டம். வெள்ளெழுத்துக்காரங்களுக்கு எழுத்து பெருசாக இருந்தால் படிச்சுடுவாங்க. ஸோ கிராமத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கண்ணாடி போட்டுக்கிற வசதியோ கண் மருத்துவரை போய் பார்க்கற வேண்டிய ஒரு இதோ கிடையாது. எனக்கெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. எந்த விவசாயியும் கண்ணு சரியில்லையா உனக்குன்னு கேட்டால் ஒத்துக்க மாட்டான். ஏ எனக்கு நல்லா இருக்கு தெரியுமா அப்படிம்போம். அந்த என்ன பண்ணுவாங்கன்னா, இவங்களுக்கோசரமே இவங்க படிப்பாங்க கொஞ்சம் பெரிய எழுத்துன்னு போட்டு சந்தையில் விற்பாங்க.
எழுத்த பெருசு.
ஒவ்வொரு கிராமத்துலேயும் வாரச்சந்தையில் இது வரும்.
பெரிய எழுத்து விக்ரமாதித்தன் கதை, அந்த பெரிய எழுத்துன்னு போட்டுருவான், அப்போ தான் அதை வாங்குவாங்க. அந்த மாதிரி அதில் என்ன இருக்கும்னாக்கா அட்டையிலையும் சரி உள்ளேலையும் சரி மர அச்சுக்களை கொண்டு போட்ட ஓவியங்கள் இருக்கும். இதுக்காக ஓவியர்கள் உண்டு, இதை செய்யறதுக்கு மர அச்சு தயாரிக்கிறதுக்கு கலைஞர்கள் உண்டு. இதை அது வந்து கலரில் பிரிண்ட் பண்ணி விற்பாங்க. இது அதெல்லாம் போயிடுச்சு இப்போ, அந்த பழக்கமும் இல்லை, அதுக்கு உண்டான கலைஞர்களும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு மர அச்சு வேலையில் ஒரு புலியும் ஒரு மனிதனும் இருக்கிற மாதிரி ஒன்று தயார் பண்ணி இந்த பஞ்சதந்திரத்தினுடைய அட்டையில் போட்டிருப்பாங்க. இது அன்னைக்கு எனக்கு தெரியாது, நான் படிக்கிற காலத்தில் இதெல்லாம் ஒன்றுமே தெரியாது. பிற்காலத்தில் நான் இதையெல்லாம் நான் அறியும் போதுதான், அடடே அந்த புத்தகத்தில் இருந்ததே, நாம் அதை சேமித்து வைக்கவில்லையே. எட்டாம் கிளாஸ் படித்து முடித்த உடனே அடுத்த வருஷமே அதை செகண்ட் ஹேண்டுக்கு யாருக்கோ விற்றுவிட்டோமேன்னு நான் நினச்சேன். அந்த புத்தகத்தை ஒரு பழைய புத்தக கடையில் பார்த்தேன். அதே புத்தகம், அதில் ஒரு பெரிய ஒரு இடைஞ்சல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அல்லது ஒரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, அதை சிறப்பாகவும் வச்சுக்கலாம், அதே சமயத்தில் இடைஞ்சலாகவும் வச்சுக்கலாம். அதை நீங்கள் வேகமாக படிக்க முடியாது. இதை எங்கள் தமிழாசிரியர் என்ன பண்ணுவாருனாக்கா, அதை எழுத்தை கூட்டி கூட்டி சொல்லுவார். சொற்களை சொற்களை பிரித்து எழுதுவதுன்றது தமிழில் ஒன்று இருக்குது, செய்யுள்ளெல்லாம் வரும். அந்த மாதிரி பிரிஞ்சு போனதை சேர்த்து எழுதுறது ஒரு டெக்னிக் வேணும். அந்த டெக்னிக் இதில் இருக்குது. பிரித்து எழுதியிருப்பாங்க, அதை நாம் சேர்த்து படிக்கிறது எப்படின்றத சொல்லி கொடுத்தாரு. அந்த மாதிரி இருக்கிறது அவ்வளவு ஒரு விசித்திரமான ஒரு புத்தகம். இது என்னையா வேலை அப்படின்னு, என்ன ஒரு எட்டனா கூடப்பா அப்படின்ட்டான்.
ம்
கும்பலில் கிடந்தது. நான் அது நூறு ரூபாய் கூட கொடுத்துருப்பேன், வாங்கிட்டு வந்துட்டேன். இதை பற்றி நான் அதில் எழுதியிருக்கிறேன். ஆனால் இவ்வளவு விவரமாக நான் அதை எழுதவில்லை, வார்த்தையில் வச்சிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். இந்த விவரங்கள் நான் இப்போ தான் கொடுக்குறேன். இந்த மர அச்சு சம்பந்தமானது, அதை நான் இப்போ வாங்கினது போனது, அது பஞ்சதந்திரம்.
ம்
அதுக்கப்புறம் இப்போ இருக்கிற பஞ்சதந்திரமெல்லாம் நீங்கள் நேரடியாக படிக்கலாம், ஒன்றும் தகராறு இல்லாமல் படிக்கலாம்.
படிக்கலாம். ஆமாம் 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 ஆமாம்.
இது ஒன்று. அதுக்கப்புறம் நிறைய பழைய பத்திரிகைகள் நான் வாங்கியிருக்கேன். கிடைக்காத சில பத்திரிகைகள்லாம் தமிழில், அதெல்லாம் நான் வாங்கினேன். வாங்கினதோட சரி, எல்லாம் போயிடுச்சு. வேற என்கிட்டயும் இல்லை. யார் யாரோ படிக்க எடுத்துகிட்டு போனாங்க, திருப்பி கொடுக்கல. தமிழ் பத்திரிகை வரலையேன்றதுக்கு ஒரு முக்கியமான பத்திரிகையாக நான் பின்னால் கருதலை. ஒரு கணையாழியோ தீபமோ ஞானரதமோ கசட தப்பற அந்த மாதிரி இருந்திருந்தா நான் கேட்டு வாங்கியிருப்பேன், படிச்சுட்டியா கொடுப்பான்னு. இதெல்லாம் அப்படி இல்லை. அப்படி சில இதெல்லாம் நான் வந்து வாங்கினதெல்லாம் இருக்குது.
தமிழ் நான் வாங்கியிருக்கேன் நிறையா தமிழ் வந்து ஒ- ஒரு சமயத்தில் இந்தியா புக் ஹவுஸ் அண்ணா ரோட்டில் இந்தியா புக் ஹவுஸ் ரொம்ப காலமாக இருக்குது. அதுக்கு மாடி மேலே ஒரு பெரிய கூடம் இருக்கும். அந்த கூடத்தில் அப்பப்போ ஆயத்த ஆடைகள் எக்ஸிபிஷன் நடக்கும், பொம்மைகள் நடக்கும், எல்லாமே கழிவுகளில் கொடுப்பான்.
ம்.
தூக்கி எறிகிற விலைக்கெல்லாம் கொடுக்கற வேண்டியது செருப்பு காலணிகள் சம்பந்தப்பட்ட காட்சி நடக்கும். ஒரு சமயத்தில் புத்தக காட்சி நடக்குது. ஆ, இந்த இடத்துல உருப்படியாக ஒரு கண்காட்சி நடக்குதுன்ட்டு நானும் எங்கள் மனைவியும் போகிறோம். இதில் ஒரு சின்ன விஷயம், இது இது சேர்த்த வேண்டாம், இதை சேர்த்த வேண்டாம் சொல்லிடுறேன்.